Hi everybody, superstar ரஜினிகாந்தின் தளபதி Re-release மாபெரும் வெற்றி, all Shows HOUSEFULL. உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்றவருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாழ்த்து. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள பொறுத்த முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் Re-release எப்போனா தலைவருடைய பிறந்த நாள் 12/12/2024 வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு 4 நாளும் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இதை பாருங்க, all Shows HOUSEFUL. இங்க பாருங்க, எல்லா டிக்கெட்டும் வித்து தீர்ந்திருக்கு. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். 33 வருடம் கழித்து ஒரு படம் இது போல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னாக்கா அது one and only super star Rajinikanth அவர்களால மட்டும்தான் முடியும் அப்படின்றது இந்த உலகிற்கே தெரியும். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா 20 லட்சம் தான் செலவு பண்ணி இதை ரீமேக் பண்ணியிருக்காங்க. இப்போ 3 மடங்கு கலெக்ஷனை அடைஞ்சு இந்த படம் மாபெரும் வெற்றி, அதாவது மெகா பிளாக் பஸ்டர் அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் எத்தனை நாள் ஓடும் அப்படின்றது தெரியல. ஏன்னா இப்போ குறைஞ்சபட்சம் பார்த்தாலே 60 லட்சத்துக்கு மேல வசூல் பண்ணிடுச்சு நம்ம தமிழ்நாட்டுல மட்டும். அதர் ஸ்டேட்ல ஒரு 10 லட்சம் மேல அப்படின்னு சொல்றாங்க. இதோ உங்களுக்கு இணைக்கிறேன், இந்த பாருங்க, இணைச்சிருக்கேன் பாருங்க. எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு தலைவருடைய தளபதி. இது முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம 2K kids கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. கண்டிப்பா அதுக்கான ஒரு வீடியோ நான் போடுறேன். ஏன்னா ஒரு 33 வருடம் கழிச்சு இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கொண்டாடுறாங்கன்னா அந்த படத்துடைய வேல்யூ, அந்த படத்துடைய ஆக்டிங், அந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. ஃப்ரெண்டுக்கு, அம்மாவுக்கு, காதலி, எல்லாமே அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கும். யோசனை பண்ணி பாருங்களேன். இந்த படத்தை எடுத்த நம்ம மணிரத்னம் டைரக்டர் இப்போ எங்க இருக்காரு தெரியல. இப்ப அது ஒரு மூலிகையில ஒரு படம் எடுப்பாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம இளையராஜா அவர் எங்கடா எந்த ரைட்ஸ் போட்டு எங்க காப்பி ரைட்ஸ் போட்டு காசு சம்பாதிக்கலாம் அப்படின்ற அவர் ஒரு தோரணையில போயிட்டாரு. அதுக்கப்புறம் மம்முட்டி அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா அவர் இடத்துக்கு எல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணியாச்சு, அவ்வளவும் அங்க வேல்யூ இல்லை. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்பர் 1 தான் இருந்துட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டாராகவே. இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னும் அவரு இருக்க இருக்க அவருடைய வளர்ச்சி இமாலய வளர்ச்சியா தான் இருக்குது ஒழிய 1% கூட அவருடைய மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ் மாறவே இல்லை. இன்னமும் எப்படி பார்த்தோமோ அப்படியே தான் தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. இப்போ கூட பாத்தீங்கன்னா ஒரு 50 செகண்ட் வீடியோ தாங்க. அந்த 50 செகண்ட் வீடியோவை உலகம் முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்த முடியும் அப்படின்னாக்கா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிக்குடு அந்த வைப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. அதுக்கான ஒரு வீடியோ நான் கண்டிப்பா போடுறேன். ஏன்னா இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் ஒரு மனிதரால படைக்க முடியும் அப்படின்னாக்கா அது one and only Thiru super star ரஜினிகாந்தால மட்டும்தான் முடியும். தலைவர் one and only super star. 33 வருடம் கழித்தும் ஒரு திரைப்படம் அனைத்து திரையரங்குகளிலும் ஹவுஸ்ஃபுல்லா ஓட முடியுமா? அதுக்கு உதாரணம் தலைவருடைய இந்த. அதுவும் இல்லாம பாபா படம்லாம் பாத்தீங்கன்னா 5 மணி ஷோலாம் போட்டாங்க. அதெல்லாம் வந்து வேற லெவலு. அது ஹவுஸ்ஃபுல்லாவும் ஆச்சு. 4 மணி ஷோ 5 மணி ஷோலாம். இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இப்படியெல்லாம் ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த படம் 3 மடங்கு லாபத்தை கொடுத்திருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை நினைக்கிற பாருங்க, இதை நினைச்சிருங்க பாருங்க. இந்த படம் மொதல் 3 நாள்லயே பாத்தீங்கன்னா புக் my ஷோல 40,000க்கு மேல டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து உண்மையிலுமே தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அது மட்டும் இல்லைங்க, 3 மடங்கு இந்த பாருங்க, 20 லட்சத்துக்கு இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க 3 மடங்கு கிடைச்சிருக்கு, 60 லட்சம் மேல. இன்னமும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படியெல்லாம் அதிர்வலை ஏற்படுத்த போறாரு தளபதி அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இது டூப்ளிகேட் தளபதி இல்லை, இதுதான் ஒரிஜினல் தளபதி அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. கண்டிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த நாளை எல்லாரும் விதவிதமா கொண்டாடினாங்க. இங்க ஒரு ஓவியர் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, மரத்தூளாலேயே நம்ம தலைவருடைய ஓவியத்தை வரைஞ்சி அசத்தி இருக்காங்க. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூரை சேர்ந்த ரேவதி சவுந்தரராஜன். இவங்களுக்கு தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு நீங்களும் அவங்களுக்கு நன்றியையும் வாழ்த்தையும் சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நம்ம வேர்ல்டு செஸ் சாம்பியன் குகேஷ் அவர்களுக்கு வாழ்த்து கூறியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தீவிர பக்தர் இவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நெறியாளர் அவர்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் பிறந்த நாள் தினத்தன்று உங்களுக்கு world chess champion grand master பட்டம் கிடைச்சிருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கொஞ்சம் கூட யோசிக்கல, ரஜினிகாந்த் என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அங்க நிருபர் பாத்தீங்கன்னா மிரண்டுட்டாரு. என்னது, ரஜினிகாந்த் உங்களுடைய அப்பாவா, எப்படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்னுடைய தாத்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர், என்னுடைய அப்பாவுக்கு ரஜினிகாந்த்னு பேர் வச்சாரு. இப்போ அவருடைய ரசிகன் தான் இங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்க தாத்தா ரஜினிகாந்துடைய ரசிகர், எங்க அப்பா ரஜினிகாந்துடைய ரசிகர், நான் இப்போ ரஜினிகாந்துடைய ரசிகர். அவருடைய பிறந்த நாள்ல எனக்கு world champion grand master chess grand master பட்டம் கிடைச்சது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ கூட இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை 3 தலைமுறையா கொண்டாடிக்கிட்டு வர்ற ஃபேமிலி தான் நம்ம குகேஷ் ஃபேமிலி அப்படின்றத அவர் தெரிவிக்க விட்டுருக்காரு. இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சாதனைன்னு சொல்லலாம். இன்னமும் அவருக்கு குகேஷ் அவர்களுக்கு திருமணமாகி அவருடைய குழந்தை பிறந்தா அடுத்த ஒரு ஜென்ரேஷன் எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஜென்ரேஷனும் பாத்தீங்கன்னா தலைவரை தான் கொண்டாடும். அப்படி ஒரு அற்புதங்களை இன்னைக்கு வரைக்கும் நிகழ்த்திட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஓகே நண்பர்களே, நான் இப்போ உங்களுக்கு 3-4 தகவல் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சமான தகவல் எதுன்றத கமெண்ட்ல சொன்னா நல்லா இருக்கும். நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்குவேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் சூப்பரான அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye, Jai Hind.